நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடம், அதே மாதிரி ஹிஸ்டரி பாடம். சோ இந்த இரண்டு பாடப்பிரிவு ஆசிரியருக்கான இன்றைய தகவல். சோ அது மட்டும் இல்லாம இந்த இரண்டு பாட பிரிவு ஆசிரியர்கள் அடுத்து செய்ய வேண்டிய அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். சோ இந்த இரண்டு பாடப்பிரிவிற்கும் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக என்ன செய்றோம், பயிற்சி வகுப்புகளானது நம்ம ஆரம்பிக்கிறோம். தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 45 மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டதாகவும், அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் 15 மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன செய்றோம், இந்த பயிற்சி வகுப்பானது உங்களுக்கு ஆரம்பிக்கிறோம். சோ இந்த பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்மளுடைய சுபிக்குழுவின் மொபைல் ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். சோ இதை யாரு பயன்படுத்திக்கலாம் சொன்னா டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுக்கான மொபைல் ஆப்ஸ்ல இந்த பயிற்சி வகுப்பை கொடுத்துறோம். சோ அதை எப்படி பயன்படுத்தணும் பல வீடியோக்கள் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். சோ அதே மாதிரி மொபைல் ஆப்ஸ் குரூப்லயும் நான் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துருவேன். சோ அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அது போக நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம நம்மளுடைய சோசியல் மீடியால இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக இந்த பயிற்சி வகுப்பானது இலவசமாக நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். சோ இந்த பயிற்சி வகுப்பு முழுமையாக எந்த பேஸ்ல நம்ம கொடுக்குறோம் என்பதும் இந்த வீடியோல நான் கொடுக்க போறேன். சோ கடைசி வரைக்கும் வீடியோவை முழுமையாக ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்திருக்கக்கூடியது சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல 45 மூல புத்தகங்கள் ஒவ்வொரு யூனிட் வைஸா நான் இங்க கொடுத்திருக்கேன் இல்லையா. சோ இந்த மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒரு 3-4 மூல புத்தகங்கள் நம்ம படிக்கணுங்கிறத அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்றோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு 12 தொகுதிகள் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இன்னும் ஒரு சில இந்த 45 மூல புத்தகத்துல ஒரு சில மூல புத்தகங்கள்ல இருந்து ஸ்டடி மெட்டீரியலும், இன்னும் மூல புத்தகங்கள்ல இருந்து வினா விடைகள் கிட்டத்தட்ட 20,000 ஒருவரி வினா விடைகள்ங்கிற கான்செப்ட்ல நம்ம என்ன செய்றோம், கொரியர்ல உங்களுக்கு 16 தொகுதிகள் அனுப்பிடுறோம். மீறி இருக்கக்கூடிய மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து பயிற்சி வகுப்பு. சோ அந்த பயிற்சி வகுப்பை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு டெஸ்ட்ங்கிற கான்செப்ட்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு இதை உருவாக்கி கொடுத்திருக்கோம். ஆக மொத்தத்துல உங்களுக்கு study material, question bank, test page, பயிற்சி வகுப்பு, இது நாளையும் சேர்க்கும் போது 45 மூல புத்தகத்தினுடைய தகவல்கள் உங்க கையில கிடைக்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு வழிமுறைகளும் ஒவ்வொரு மெத்தடுல பயிற்சி வகுப்பாக, டெஸ்ட் பேஜாக, கொஸ்டின் பேங்காக, அதே மாதிரி உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலா உங்க கையில கிடைச்சிரும். அதற்கான வழிமுறைகளை நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். சோ இந்த 45 மூல புத்தகங்கள் தமிழ் பாடத்திற்கும், அதே மாதிரி ஹிஸ்டரிக்கு ஒரு 15 மூல புத்தகங்கள்.
சோ இதை வச்சு உங்களுக்கு பயிற்சி கொடுக்கிறோம். இந்த பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா தினம்தோறும் தமிழ் பாடத்திற்கும் அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள்ங்கிற கான்செப்டையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். சோ இப்ப தமிழ் பாடத்தை எடுத்துக்கிற பட்சத்துல நம்ம எப்படி கொண்டுட்டு போறோம் இந்த தமிழ் பாடத்தை சொல்லி பார்க்கும்போது, புதியதாக கொடுத்திருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக வைத்து, புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக வைத்து யூனிட் 6ல இருந்து யூனிட் 6 இம்பார்ட்டன்ஸ், 7, 8, 9, 10. இதுல 9, 10ங்கிறது மிக மிக முக்கியமானது, புதியதாக கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸ். அதே மாதிரி யூனிட் 6 ஆல்ரெடி இருந்தாலும் உங்களுக்கு தனித்தனி டாபிக்கா பிரிச்சு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி யூனிட் 7, 8ங்கிறது மிக மிக இம்பார்ட்டன்ஸ். ஆக இந்த 5 யூனிட்டையுமே முதல்ல நம்ம என்ன செய்யறோம், ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பிராக்டிஸ் கிளாஸ் கொடுத்துறோம். அது பிறகு யூனிட் 1, யூனிட் 2, யூனிட் 3, யூனிட் 4, யூனிட் 5 இரண்டாவதாக நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஆக மொத்தத்துல உங்களுக்கு முதல்ல நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு யூனிட் 6ல இருந்து இக்கால இலக்கியம். சோ இந்த இக்கால இலக்கியம்ங்கிறத நம்ம முழுமையாக தொகுத்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பயிற்சி வகுப்பானது டிசம்பர் 1 நாளையில இருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கக்கூடியது. கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் 4 வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், 2025ல உங்களுக்கு என்ன செய்யறோம், இந்த இக்கால இலக்கியத்தை முழுமையாக உங்களுக்கு கொடுக்கிறோம். அதற்கான ஷெட்யூலானது உங்களுக்கு இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கோம். முதல் பயிற்சி வகுப்பானது பாரதியார், அடுத்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொல்லி ஒவ்வொரு டாபிக்கா பாரதிதாசன் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், கவிதைக்கு, அதே மாதிரி சிறுகதைக்கு, புதினத்திற்கு, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நாடகத்திற்கு, அதுக்கு அடுத்து விருதுகள்ங்கிற டாபிக்ல யார் யாரெல்லாம் நம்ம உருவாக்கணும், ஸ்கூல் புக்கு கண்டென்ட் எல்லாத்தையுமே இணைத்து இந்த பயிற்சி வகுப்பானது உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் ஆரம்பிக்கிறோம். நம்மளுடைய யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியருக்கு தமிழ் பாடப்பிரிவை பொறுத்த வரைக்கும் சரியாக காலை 7 மணிக்குள்ள உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், அப்லோட் பண்ணிடுவோம். காலை 7 மணிக்கு நம்மளுடைய யூடியூப்ல அப்லோட் பண்ணிட்டு உங்களுக்கு நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் மற்ற இதுல நம்ம ஷேர் பண்ணிடுவோம். ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மாலை 4 to 5க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், ஹிஸ்டரி பாடப்பிரிவிற்கு நம்ம கொடுத்துருவோம். ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யூனிட் 9, 10, ஏன்னா வேர்ல்டு ஹிஸ்டரிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், எல்லாத்திற்கும் இருக்கக்கூடிய ஒரு புதிய இடர்பாடுங்கிறதுனால வேர்ல்டு ஹிஸ்டரியை கொடுத்துட்டு அப்புறம் யூனிட் 1ல இருந்து உங்களுக்கு புதியதாக நம்ம பயிற்சி வகுப்பு கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு பிளான் ஆனது கொடுத்திருக்கிறோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்பானது மூல புத்தகத்தை அடிப்படையாக வைத்து அனைத்து தகவல்களையுமே உள்ளடக்கியதாக நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ மொபைல் ஆப்ஸ்ல டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த பயிற்சி வகுப்பு, அதற்கு பிறகு இதுல இருந்து உங்களுக்கு டெய்லி டெஸ்ட்ங்கிற கான்செப்டை நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னு சொல்லி பார்த்தா இதுல ஒவ்வொரு சின்ன சின்ன டாபிக், இந்த டாபிக்கை நீங்க முழுமையாக படித்து அன்றன்றைக்கு நீங்க அதை முடிக்கணுங்கிறதுனால உங்களுக்கு என்ன செய்யறோம், இந்த டிசம்பர் மாதம் ஃபுல்லாமே பயிற்சி வகுப்பை நாம கொடுத்து முடிச்சுட்டு உங்களுக்கு ஜனவரி 1ல இருந்து நம்ம என்ன செய்யறோம், இதுல இருந்து டெய்லி டெஸ்ட் நீங்க எழுதுற மாதிரி இருக்கும். இது போக உங்களுக்கு 150 தேர்வுக்கான ஷெடியூல் வாரத்துல 2 நாட்கள் கொடுத்தா அது தனியா இருக்கும். சோ இது வந்து நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியருக்காக, யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியருக்கு பயிற்சி வகுப்பை முழுமையா நம்ம கொடுக்க போறோம். சோ அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். இதே ப்ராசஸ் தான் ஹிஸ்டரிக்கும் நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு உங்களுக்கு டெஸ்ட் குரூப்லயே நான் டீட்டெயில் கொடுப்பேன். மேலும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல என்னை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களும் இந்த தகவலை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. கிட்டத்தட்ட இக்கால இலக்கியத்திற்கு 118 டாபிக்கை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அதுக்குள்ள இருந்து சின்ன சின்ன கண்டென்டா கிரியேட் பண்ணி டெய்லி உங்களுக்கு இந்தந்த தகவலை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கான பயிற்சியாக இதை நம்ம கொடுக்குறோம். அதனை தொடர்ந்து மற்ற யூனிட்டுக்கும் ஒன் பை ஒன்னா நம்ம கொடுத்துருவோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.